ஹாய் காய்ஸ், ஸோ இன்றைக்கி நம்ம வந்து வித்தியாசமான ஒரு ஊருக்கு தான் போக போகிறோம். நம்ம விலாக்லேயே வந்து இந்த மாதிரி எடுத்ததில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம்னு வச்சுக்கோங்களேன். ஏன் கேட்டோம்னா, அந்த மாதிரி ஒரு வரலாறு நடந்திருக்கு. அந்த வரலாறை குறித்து தான் நான் வந்து இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். அங்கே ஒரு வேலை விஷயமா போகும்போது தான் சும்மா நான் எப்பயுமே வந்து பேச்சு கொடுப்பேன், இந்த ஊர் ஏன் இந்த பேரில் இருக்குது, அதுக்காக ஒரு வரலாறு இருக்கும். ஏன்னா எல்லா ஊருக்கும் சின்ன சின்ன வரலாறு இருக்கும். சில ஊர்களில் மட்டும்தான் மேல் வளவு கீழே வளவு அந்த மாதிரி சின்ன சின்ன இதில் இருக்கும். மற்றபடி சில ஊர்களுக்கும் ஸ்பெசிஃபிக்காகவே அதுக்கு ஒரு வரலாறு இல்லாமல் இருந்ததே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் இப்போ வந்து வண்டி எடுத்து போயிருக்கோம். ஸோ இப்போ இங்கேருந்து மறைவுலேருந்து ஒத்தக்கடையிலேருந்து கீழடியை தாண்டி தான் அந்த ஊரே இருக்குது. ஸோ பேர்லேயே இருக்குது கழுகோர் கடை அப்படின்னு தான் பேர். ஸோ கழுகோர் கடைன்றது வேற ஒன்றும் இல்லை, கழுகேற்றம், கழுகேற்றிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். இப்போ அந்த தண்டனைலாம் இல்லை, அதுக்கான எவிடன்ஸ்லாம் இருக்குது இன்ன வரைக்கும். கல்வெட்டுகள்லாம் நிறையா இருக்குது. சும்மா ஒரு இமேஜினேஷனில் வச்சுக்கோங்க. ஒரு கூர்மையான ஒரு இது, அந்த கூர்மையானதில் வந்து ஒரு பொருளையோ ஒரு காக்காவையோ இல்லை மனிதர்களையோ மேலே இருந்து ரொம்ப பென்சில் போல் அது மேலே வந்து நல்ல நல்லா நல்லா தடவி அதில் வந்து குத்தி வச்சா என்ன ஆகும்? ஸோ கிராவிட்டி பவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி சாகும். ஸோ இப்போ பயன்பாட்டில் இருக்கிறது அந்த மாதிரி மரத்தை வச்சு பலி கொடுக்குறாங்க, சின்ன சின்ன உயிரினங்களை கொடுத்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய தண்டனையாக இருந்துச்சு. ஸோ யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க அப்படிலாம் கேள்விப்பட்டீங்கன்னா, ஒரு மன்னருக்கு ஏதாவது ஒரு கெடுதல் பண்ணிட்டாலோ, இல்லை தேச துரோகம் பண்ணிட்டாலோ, இல்லை ஒரு சமயத்துக்குள்ள சமணங்கள் ரெண்டு சமயம் பையன சமயம் இல்லைன்னா சைவ சமயத்துக்குள்ள சண்டை வந்துட்டாலோ, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் கடுமையான ஒரு பார்த்தாலே தப்பு பண்ணுற எண்ணமே வராது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம நடைமுறையில் இருக்கு இல்லையா தூக்கு தண்டனை, ஸோ அந்த மாதிரி தான் அந்த காலத்துலேயும் இருந்திருக்கு. ஸோ இது என்ன கொஞ்சம் பரவாயில்ல, அந்த இதை நம்ம கம்பேர் பண்ணும்போது இது அதுக்கு எவ்வளோ பரவாயில்ல. ஏன்னா தூக்கு தண்டனைன்றது ஒரு நாளைக்கு முன்னாடியே உனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டுக்க, உனக்கு என்ன வேணுமோ இல்லை யாரை பார்க்கணுமோ ஒரு நாள் பார்த்துட்டு மனசார இதாயிட்டு அப்புறம் நீ போய் இறந்துக்க, அதுவும் கொஞ்ச நேரம்தான். ஸோ அந்த மாதிரி பண்ணி ஓரளவுக்கு பண்ணி கொண்டு வராங்க. நான் அப்போ உள்ளதை யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப இதாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம போகிற ஊருக்கு ரெண்டு வரலாறு சொல்கிறாங்க. ஸோ ஒரு வரலாறை சொல்கிறேன், கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. அங்கே ஒரு ஃபாதர் வராரு, கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர். அங்கே வந்து அவரோட மதத்தை வந்து பரப்ப ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து இந்த மாதிரி இப்படி பரப்புறாரே, இவர் எப்படியாவது கொன்றணும், போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பே இதானதுக்கு அப்புறமும் அவர் அந்த இடத்துல வந்து அவரோட மதத்தை வந்து நல்லாவே பரப்பி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு விஷம் வச்சு, சாப்பாடு விஷம் வச்சு ஆளை வந்து காலி பண்ணிடுறாங்க. ஸோ அங்கே ஒரு சமாதி உருவாக்கி பண்ண இடம் தான் இப்போ நம்ம போகக்கூடிய ஒரு சர்ச், சரிங்களா? ஸோ இந்த மாதா கோவில் அப்படின்னு சொல்கிற அங்கே தான் நம்ம போகிறோம். ஸோ போகிறதுக்கப்புறம் நான் ஒரு பேஷண்ட்டை கம்யூனிகேட் பண்ணும்போது அவங்க சொன்ன ஒரு இதுதான் ரொம்ப வந்து கனெக்ட் ஆச்சு. இதில் ரொம்ப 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 அது நானே மறந்துட்டேன். ஸோ இந்த அளவுக்கு இருந்து அதுக்கப்புறம் மாறியிருக்கா அப்படின்னு அப்படியே கொஞ்ச நேரம் வியப்பாகவே இருந்து கேட்கும்போது ஃபுல்லாக அவங்க சொல்ல சொல்ல இவ்வளவு நடந்திருக்கு சார், இவ்வளோடா கொடுமையாக வாழ்ந்து அதுக்கப்புறம் வந்து ஜென்ரேஷன் இதுதான் பொற்காலமோ. ஏன்னா அப்போ உள்ள காலத்துல சொல்றது என்னன்னா, சோழர் காலத்தில் பொற்காலம், அப்புறம் நம்ம காமராஜர் இருந்தது பொற்காலம் அப்படி ஒவ்வொன்றா கேட்டு வருவோம். ஆனால் இப்போ வாழ்ந்துக்கு இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல தான் தோணுது. எனக்கெல்லாம் அந்த மைண்ட் செட் தான் வந்திருக்கு. இல்லைன்னா நீங்களே இந்த மாதிரிலாம் ஒரு தண்டனை நடக்குது, இது மாதிரிலாம் முன்னாடி இருந்துச்சா அப்போது அந்த துடிக்க துடிக்க கொன்னவனை கண்டுக்க கூட மாட்டாங்க, சமாதியும் பண்ண மாட்டாங்களாம், எடுத்து அடக்கம் பண்ணுறதும் இல்லையா. சுற்றி இருக்க அந்த கோழின்றதை விட சாரி பறவைகள், கழுகு, விலங்குகள் இந்த மாதிரி வந்து தின்னு லாஸ்ட் வரைக்கும் அதை கண்டுக்காம இருக்கிறது. ஸோ எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தீங்களா? நினைக்கும் போதே ஒரு இதாக தான் இருக்குது. ஸோ பரவாயில்ல, ஓகே. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு ஊருக்குன்னு ஒரு வரலாறு வச்சு ஊர் பேராக வைக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் இதை பார்க்கவே முடியும் நல்லாவே. இப்போ நம்ம போய்க்கிருக்க இடத்துக்கிட்ட இந்த இடத்துல ஒரு மிஸ் பண்ணாமல் ஒரு இடத்த வந்து காமிக்கிறேன், வந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இது வந்து தண்ணி ரொம்ப அதிகமாக வந்திருக்கும் போது இருக்கவே இருக்காது. என்னடா இவ்வளோ நேரம் ஒரு டாப்பிக்கில் போனால் சடனாக மாறுறானே, வேற இல்லை. இந்த இடத்த நான் மெயினாக காமிக்கிறேன். ஏன்னா வந்தீங்கன்னா மதுரை பக்கம் வந்துட்டு நீங்கள் ராமநாதபுரத்துக்கு போகிற ரூட்டில் போகும்போது இந்த ஸ்பாட்டை மறந்துடாமல் பார்த்துட்டு போங்க. பார்க்கும்போது ஏன்னா இது வந்து இந்த டைமிங்கில் மட்டும்தான் இருக்கும், இந்த வெயில் காலத்தில் மட்டும்தான் அதிகமாகவே காணப்படும். இல்லைன்னா மிச்ச நேரத்துலலாம் அந்த அளவுக்கு இருக்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா படர் தாமரை அதிகமாகவே இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னால் நான் அடிக்கடி அந்த இடத்துல போகும்போது வெறும் தண்ணியாக இருக்கிற இடத்த சட்டார்னு பார்க்கும்போது இங்கே பாருங்க, கட் பண்ணால் சப்பா சோஹோ புள்ளினங்க அந்த மாதிரி தான் இருக்குது. அங்கே பாருங்க, அங்கிட்டு ஃபுல்லாக எருமை மாடு, இங்கிட்டு பசு மாடு, கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் தாமரை, அந்த படர் தாமரை. பா எப்படி அந்த இலை வந்து கவரப் ஆயிருக்கு பாருங்களேன். ஓகே, ஸோ ரொம்ப நேரம் இந்த இடத்துல நிற்கவும் கூடாது வேற. ஏன்னா பாலம் வந்து ரொம்ப சின்ன பாலன்றதுனால ரொம்ப அதிகம் வந்து பைக்கு கார் அதிகமாக வரும். நம்ம தான் வந்து சுதாரிப்பா கொஞ்சம் ஓரத்துல நின்று வீடியோ மட்டும் ஷூட் பண்ணிட்டு டக்குன்னு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, ஸோ இந்த அழகை வந்து பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணாமல் பாருங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நீங்களே ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த வானத்தோட கலரையும் கீழே உள்ளதையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி. ஸோ அதோடு அப்படியே நம்ம வந்து இப்போ அந்த கதைக்குள்ளே போகலாம். இப்போ எனக்கு கரெக்டாக தெளிவாக புரிஞ்ச கதை என்னன்னா, ரெண்டு இது இதில் வந்து ஞான சம்பந்தர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தா நினைக்கிறேன். ஸோ மருத்துவர் நினைக்கிறேன். அவர் இதில் வந்து கனெக்ட் ஆகிறாப்ப லைட்டாக கரெக்டான கதைன்னு பார்த்தா ரெண்டு மதத்துக்கும் சண்டை, பெரிய சண்டை. என்ன சமணத்துக்கும் ரெண்டு மதம் சண்டை போது யார் ஜெயிக்கிறாங்களோ மிச்சம் எல்லாருமே வந்து அந்த இதில் ஏறுற மாதிரி தான் பிளான். அதில் வந்து ஒரு ஆள் தோற்று, ஒரு மரம் தோற்று போயிருது. அதனால ஒரு ஊர்ல இருந்து குறிப்பிட்ட நான் இது வரைக்கும் அந்த ஒவ்வொரு மரமாக ரெடி பண்ணி வைக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு மரத்துலையும் பென்சிலை சீவுற மாதிரி சீவி வைக்கிறாங்க. சீவிட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாக விளக்கெண்ணெயை தேய்க்கிறாங்க. விளக்கெண்ணெய் ரொம்ப வழுக்கும், நான் நார்மல் எண்ணெயை விட விளக்கெண்ணெய் ரொம்ப வழுக்கும். அந்த இது நல்லா தடவிட்டு அவங்கள ஆசன வாயில வந்து வைக்கிறாங்க. பாருங்க, இமேஜினேஷன் பண்ணவே இதாக இருக்கு. ஆசன வாயில வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா கிராவிட்டி கீழே புவியீர்ப்பு விசை இழுத்து தான் ஆகும். ஆனால் அவர் வெயிட்டு வேற, இந்த வெயிட் கூட இருந்தால் ரொம்ப பிரச்சனை, சட்டனாக போய் இறங்கும். இதில் ஒல்லியாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆர்கன்ஸ் வழியாக வந்து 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 கடைசியாக வந்து ஒவ்வொரு ஆளுக்கு மவுத்தில் வந்து வெளியில் வரலாம், இல்லைன்னா ஹெட்டோட இதாகலாம், சில பேருக்கு ஷோல்டரோட. ஸோ அவங்க இருக்க பொசிஷனை வச்சு மாறணும். ஸோ அப்படின்னா கல்வெட்டுலாம் பார்க்கும்போது 3 இடம் தான் அதிகமாக வந்து காமிக்கிறாங்க, வாய் இல்லைன்னா ஷோல்டர் பகுதி, தலைப்பகுதி. இதில் வந்து இப்படி ஒரு கொடுமையான விஷயம். நான் நினச்சேன் இதெல்லாம் தமிழ்நாட்டிலாம் இருந்திருக்கா வாய்ப்பில்லைப்பா, இதெல்லாம் வந்து அதர் கண்ட்ரியில் நடக்கிறது கொடுமையானது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. இப்போ எப்படி இருக்கும் அப்படி யோசிச்சு பார்த்தாலே எனக்கு புல் அரிக்குது. ஸோ அந்த அளவுக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கே அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நடக்கப்பட்ட இதில் லாஸ்ட்டாக முடிவில் தான் வந்து இந்த இது முடிஞ்சிருக்கு. அதனால தான் கழுகோர் கடை, கடை என்றது கடைசி இங்கே தான் வந்து லாஸ்ட்டாக முடிச்சிருக்காங்க. அந்த டெத்தானவங்களோட எண்ணிக்கை கடைசியாக முடிஞ்ச ஊர் தான் இந்த ஊர். வேற எங்கேயும் இல்லை, கீழடி பக்கத்துல சிவகங்கை மாவட்டம் தான். அப்போ உள்ள காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா சிவகங்கையும் ராமநாதபுரம் தனித்தனிலாம் இல்லை, இப்போதான் பிரிச்சிருக்காங்க. அப்போ வந்து சேது நாடு அப்படின்னு சொல்ற ஒரு ஊரா இருந்தது, சரிங்களா? அப்படி இருந்து அப்புறம் பிரிஞ்சதான். அப்ப அந்த மன்னருக்கு ஒரு கனவுல வந்து நான் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்னல ஒரு ஸ்டோரி, ஒரு ஃபாதர் வந்து இறந்துட்டு போயிட்டாரு, அவருக்குன்னு ஒரு கோயில் 2 ஏக்கர்ல கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கட்டி கொடுத்தது. ஆனாலும் ஒரு யோசிச்சு பார்க்குறேன், ஆல்ரெடி நான் முன்னாடியே போய் எல்லாமே விசாரிச்சு வச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு வீடியோவாக தான் நான் ரெடி பண்ணிக்கிறேன். ஆனால் உள்ளே போய் சுற்றி பார்க்கும்போது தான் தெரியுது. நான் ஒவ்வொன்றா இப்போயே சொல்கிறத தான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கோயிலுக்கு போகும்போது அந்த இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். எங்கே கிறிஸ்டின் கோயில் போனாலும் நீங்கள் வந்து நான் கொடிமரன்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சிலுவை வேணா இருக்கும், சரிங்களா? அந்த இயேசு இறந்த மாதிரி சிலுவை. ஆனால் இந்த சிலுவையில் என்ன போட்டிருக்குன்னா ஃபுல்லாக அந்த கழுவேற்ற மரம் மாதிரி ரெடி பண்ணி அது மேலே சிலுவை. அப்போ ஏதோ ஒரு கனெக்ட் இருக்கு. ஆனால் வரலாறு பற்றி பெருசாக இதை பற்றி ரொம்ப யூடியூப்லேயும் சரி வேற கூகுள்லையும் சரி அதை பற்றி எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம இதுக்குள்ள மதுரை மாவட்ட பக்கத்துலேயே இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்றதை நான் அப்போ தான் அனலைஸ் பண்ணி சரி ஓகே நம்ம எவ்வளோ பண்ணுறோம், இதை ஒரு வீடியோ மேக் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ரெடி பண்ணேன். சரி, என்னோட தமிழ்ல பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒன்று இருந்திருக்கு, அந்த ஊருக்கே நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு. ஆனால் அந்த மரங்கள் வந்து இல்லவே இல்லை. ஆனால் சில ஊர்கள் ஈரோடோ ஏதோ ஒரு ஊர் பார்த்தேன், ஆனால் அந்த இடத்துல இரும்புலே பண்ணி வச்சிருந்துருக்காங்க அந்த காலத்தில்.
இப்போ எந்த அளவுக்கு கொடுமையான பாருங்க. ஒவ்வொரு மரம் அது வந்து போக போக காலத்துக்கு ஏற்ற மாதிரி அழிஞ்சிரும், இதாக இத்து போயிடும். ஓகே, ஆனால் இரும்புல செய்கிறது ரொம்ப நாள் நீடிக்கும். அதனால அதோட அத்தாச்சும் கல்வெட்டுல பார்க்க வந்து நானே நம்பினேன். இல்லை நானே அவ்வளோ சீக்கிரத்தை நம்புற ஆள் இல்லை. அந்த அளவுக்கு நடந்திருக்கே, சரி ஓகே, சரி பரவாயில்ல, இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த எப்படி இருக்குன்றதை மிச்சத்தை பார்க்கலாம் சொல்லிட்டு தான் பண்ணுறேன். ஸோ இங்கேருந்து பாருங்கள், சுற்றி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் காமிக்கிறேன். இங்கே வந்தாலும் டூரிஸ்ட் ஸ்பாட்டு நிறையா இருக்குங்க. போகிற வழியிலே உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா காமிக்கிறேன். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து மணல்களோட கலர்கள்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காணப்படும். ஸோ இப்போ போர்டு பார்த்தீங்கன்னா கீழடி தான். இந்த கீழடி வர்றது வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு செக் போஸ்ட் ஒன்று வரும். அந்த செக் போஸ்ட்லேருந்து அங்கிட்டு ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா ஒரு கிராமம் மாதிரி போகும். சூப்பராக இருக்கும் பார்க்க. நீங்கள் அதுக்குள்ளே போகும்போது ஏதோ பைக் டிரைவ் பண்ணுறதே அவ்வளோ ஒரு அற்புதமாக பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் வாங்க, கீழடிக்கு வந்துட்டீங்கனாலே நிறைய பிளேஸ் நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், எல்லாத்தையுமே பாருங்க. ஆனால் மிஸ் பண்ணாத இடத்தையுமே பார்த்துட்டு போயிருங்க, சரிங்களா? ஸோ காரில் வந்தால் கம்பல்சரி இங்கே வந்து சில பேரை வந்து செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ நம்மளை பைக்காக இருக்கனால பெரிய இதெல்லாம் இல்லை. நான் சொன்ன இந்த லெஃப்ட் இதுதாங்க. இந்த லெஃப்ட்டுக்குள்ளே ரொம்ப நாளாக போகணும்னு வச்சு போகல. ஸோ இன்றைக்கி போயிட்டு அப்படியே நம்ம போய் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணேன். அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து இங்கே வரலாம் அப்படிதான் பிளானு. ஓ வண்டி எடுத்து கிளம்புறேன். ஸோ வெயில் நேரம் தான். ஸோ இந்த மரத்துக்கு அதுக்கு அப்படியே அவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்குங்க. நீ வந்து இதில் வந்து ட்ரைவ் பண்ணி பாருங்களேன், உண்மையாக சொன்னால் சூப்பராக இருக்குது. இந்த ரோடுக்கும் இதுக்கும் இதுக்குள்ள பக்கத்தில் கம்மா, கண்டிப்பாக கம்மா இருந்தாலும் தெரிஞ்சிடும். வெயில் காலத்தில் கண்டிப்பாக தண்ணி இருக்காது. எப்படி அதுக்கு வந்து கிரிக்கெட் கிரவுண்டாக மாறிடும். அந்த மாதிரி ஒரு ஊருக்கெல்லாம் வந்துருக்கு. எங்கள் ஊரில் இதே மாதிரி தான் அந்த கம்மாயில் இருக்கும். அதுலேருந்து நம்ம வந்து கிரிக்கெட் கிரவுண்டாக யூஸ் பண்ணுவோம். அப்புறம் ஏன்னா லீவ் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கூலு, அப்புறம் ஸ்கூலை விட்டால் பெருசாலாம் வேலை இது இருக்காது. ஏதாவது குண்டுக்கா இந்த மாதிரி விளாண்டுட்டு அப்படியே போகிறது. ஸோ ஒரு பிளே கிரவுண்ட் உருவாகுது வந்து வெயில் காலத்தில் தான் அப்படின்றது தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சுக்கங்க. ஓகே, ஸோ கட் பண்ணால் அடுத்து அந்த ஊரோட பேரே பாருங்க, கழுகு கடை. இந்த பேரை காமிச்சிட்டு தான் உள்ளே போகிறேன். இதில் இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, ராமேஸ்வரம் போகிற ட்ரெயினுக்கு பாதை இந்த பக்கம் தான் போகணும், வேறு வழியே இல்லை. இந்த ஒரே ஒரு ட்ராக் தான். அந்த ட்ராக்கு இப்போ எலக்ட்ரிக்காக மாறி இருக்கு. ஸோ எலக்ட்ரிக்காக மாறுதுன்னா ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இப்பயும் சொல்கிறேன். அதோட வாட்ஸ்அப் பாருங்க, மேலே இருக்கு பாருங்க. ஸோ அதோட வாட்ஸ் வந்து அதிகம். ஸோ அப்படின்னா மனிதனை கொல்லக்கூடிய அளவுக்கு அதிகம்னு வச்சுக்கோங்களேன். அதில் மழை போகிற டயத்துல எல்லாம் மழை பெஞ்சிக்கு இருக்கு அப்படின்னா அந்த டயத்தில் கொடை கூட நீங்கள் பிடிச்சிட்டு போகக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸே இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு நம்ம சேஃப்டியாக போகணும்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஒரு வீடியோலையும் இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம அந்த கழுகு அந்த கடைக்கிட்ட வந்துட்டோம். ஊருக்குள்ளே தான் போய்க்கிருக்கோம். இந்த ஊர் ஃபுல்லாக விவசாயம் தாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா கரும்பும் தென்னை தான் அதிகமாக விளையுமா இந்த ஏரியா பகுதியில். நீங்கள் கீழடி வந்தாலே தெரியும், பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக தென்னை மரமாக தான் இருக்கும். ஃபுல்லாக தென்னை மரம் தான். இப்போ உள்ளே போகிறது இதுக்குள்ளேயும் தென்னை மரம் தான். இப்போ நம்ம அந்த ஆலயத்துக்குள்ளே வந்து கேட்டு ப்ராப்பராக உள்ளே போய்க்கிருக்கேன். வீடியோலாம் எடுக்கலாமான்னு கேட்டால் எல்லாத்துக்குமே அலோட் பண்ணிட்டாங்க. ஸோ ஓகே, உள்ளே வந்து போனால் இப்போ தான் மெயின்டைன் பண்ணிக்கிருக்காங்க போல். நான் சொன்ன அந்த மரம், அந்த கொடி, எந்த கோயிலுக்கு போனாலும், நீங்கள் கிறிஸ்டின் கோயிலுக்கு அந்த அவங்களோட சர்ச்சுக்கு போனாலும் இந்த மாதிரி மரத்தை பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. இது இப்போ தான் வச்சுருக்காங்க. ஆனால் இது வச்சிருக்கோட ஒரு நோக்கமும் இதோட பார்வமும் எனக்கு வேற மாதிரி தான் சிந்தனை. இது போக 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 பாருங்க, சுருங்கிட்டே தான் போகுது. கடைசியாக சுருங்கினதுலேருந்து அது அப்படியே சிலுவையாக மாறுது. எங்கேயாவது இந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் எனக்கு. ஏன்னா இந்த மாதிரி எல்லாத்துலையும் இருக்குப்பா, நீ என்ன புதுசாக சொல்கிற அப்படின்ற மாதிரி இல்லை. இங்கே தான் நான் பார்த்துருக்கேன். பார்க்குற விதமும் சரி, அந்த வா பயங்கரமாக இருக்குல்ல. இப்படி பார்த்துட்டு ஆப்போசிட்டில் இயேசுவோட கோவில் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ இன்னும் நிறையா லேர்ன் பண்ணிக்கலாம், கற்றுக்கலாம். ஸோ நம்ம ஊர் பக்கத்துலேயே இப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போய் பார்த்தா தான் நமக்கு எப்படி இருக்குன்றத ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ நான் போகிற டயத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. நீட்டாக உள்ளே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு பேசாமல் நீட்டாக வந்துடலாம். உள்ளே போயிட்டு நம்ம எந்த ஒரு இதுவும் சவுண்டும் கொடுக்கக்கூடாது. போயிட்டு எப்பயுமே இந்த மெழுகுவர்த்தி ஏற்றி ஒரு அமைதியாக பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு ஃபஸ்ட்டு போய்க்கிறேன். ரொம்ப அமைதியாக இருக்குங்க. ஆனால் ஓகே, ஸோ நம்மளும் மெழுகுவர்த்தி ஏற்றி இருந்திருக்கலாம். ஸோ நம்ம எதுவும் வாங்கிட்டு வரல ப்ராப்பராக, அதனால் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிடலாமுங்க. ஓகே, சாய்பாபா, ஆத்மா சுவாமி, ஸோ எல்லாத்தையும் ஃபுல்லாக அது கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக ஸோ அவரோட சமாதி இருக்க இடத்துக்கே வந்தாச்சு. ஸோ பாருங்கள்.